பணம் சேர்றதுக்கு நான் நம்ம போடுற வீடியோ நிறைய வீடியோ இதுதான், பணம் சேர்றதுக்கு தான் போடுவோம். ஏன்னா நிறைய பேர் அதை தான் விரும்புகிறாங்க. அதனால் தேடி தேடி பணம் சேர்றதுக்கு எளிமையாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பார்த்து போகிறோம். இதை கட்டிட்டு நம்ம சாமி ரூமில் வச்சுக்கலாம், பீரோவில் வச்சுக்கலாம், பணம் புழங்கக்கூடிய இடத்துல வச்சுக்கணும்னா பணப்பெருக்கம் ஏற்படும், பணப்புழக்கங்களும் பெருக்கங்களும் ஏற்படும், விரயத்தை தடுக்கும், பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இது நிறைய சொல்லியிருக்கு. நம்ம பணத்துக்காக நம்ம அப்போ எளிமையான ஒரு பரிகாரம், ஈஸியான ஒரு பரிகாரம். இதை வச்சாலுமே நமக்கு பணப்புழக்கங்களும் பண பெருக்கங்களும் ஏற்படும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பணம் சேர்றதுக்கு. நான் நம்ம போடுற வீடியோ நிறைய வீடியோ இதுதான், பணம் சேர்றதுக்கு தான் போடுவோம். ஏன்னா நிறைய பேர் அதை தான் விரும்புகிறாங்க. அதனால் தேடி தேடி பணம் சேர்றதுக்கு எளிமையாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பார்த்து போடுறோம். பணம் சேர்றதுக்கு என்ன வழி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சராசரியாக பயன்படுத்துகிற மிளகு இருக்குல்ல, நம்ம வழக்கமாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மிளகு, அந்த மிளகு எடுத்துங்க, ஒன்று ரெண்டுமா உடச்சிக்குங்க. அந்த மிளகை ஒன்று ரெண்டுமா உடச்சிக்கிட்டு அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துங்க, கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துங்க. இது எல்லாமே நான் சொல்கிறது ஒரு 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 கைப்பிடி அளவுக்கு. இப்போ அந்த மிளகு வந்து உடச்சி ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி பச்சை கற்பூரமும் ஓரளவுக்கு தாராளமாக இருக்கணும். கல் உப்பு மட்டும் ஒரு 2 போடணும் போதும். இந்த பொருள்லாம் வச்சுட்டு ஒரு சின்ன தங்கம் ஏதாவது அதோட சேர்க்கணும். ஒரு சின்ன மூக்குத்தி இருக்கு இல்லையா, அந்த உடஞ்ச மூக்குத்தி இருந்தால் பரவாயில்ல, அதான் நல்லா அலம்பிக்கணும். ஆனால் நம்ம பயன்படுத்தின தங்கமாக இருந்தால், இல்லை முருகன் அந்த மூக்குத்தியுடைய திருகாணி கிடச்சிதுன்னா, இது மாதிரி ஏதோ ஒன்று ஒரு ஒரு 500 1000 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு குட்டி தங்கம் வாங்கினா கூட போதும். இந்த வாசப்படிக்கு கீழே வைக்கிறதுக்குன்னு இந்த சேடு கடைங்களெல்லாம் கேட்டால் தருவாங்க, குட்டியாக கோல்டே தருவாங்க. அது ஒரு 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். இதையும் சேர்த்து இதெல்லாம் இப்போ நான் ஏற்கனவே சொன்னாலே இந்த மிளகு, அந்த பச்சை கற்பூரம், அதோடு சேர்த்து இது ஒரு 2 கல் உப்பு, இதோட சேர்ந்து பச்சை ஏலக்காய். ஏலக்காய்னா பச்சை ஏலக்காய்னா தனியாக வேறு எதுவும் நினைக்காதீங்க. சராசரி ஏலக்காய் தான், ரொம்ப காஞ்சதாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு 4-5 எடுத்து போட்டு இதை மொத்தமாக சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டி வச்சுங்க. இதை கட்டிட்டு நம்ம சாமி ரூமில் வச்சுக்கலாம், பீரோவில் வச்சுக்கலாம், பணம் புழங்கக்கூடிய இடத்துல வச்சுக்கணும்னா பணப்பெருக்கம் ஏற்படும், பணப்புழக்கங்களும் பெருக்கங்களும் ஏற்படும், விரயத்தை தடுக்கும், பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இது நிறைய சொல்லியிருக்கு. நம்ம பணத்துக்காக நம்ம போட்ட வீடியோ 1-2 கிடையாது, நிறைய பண்ணியிருக்கிறோம். அதில் இது ஒன்று. இதெல்லாம் இந்த சில ஊருங்களில், கிராமப்புறங்கள்லையும் சில ஊர்கள்லையும் ஒரு வழக்கம் வச்சுருப்பாங்க இந்த மாதிரி. அந்த மாதிரி வழக்கத்தில் உள்ளது தான் இப்போ நான் சொன்னது.
அப்போ எளிமையான ஒரு பரிகாரம், ஈஸியான ஒரு பரிகாரம். இதை வச்சாலுமே நமக்கு பணப்புழக்கங்களும் பண பெருக்கங்களும் ஏற்படும். ரொம்ப சின்னது, சின்ன பரிகாரம். இதை நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.